சிவகங்கை மாவட்டம் கே கடைசி ஒரு நிமிடம். சீட்டியர்கள் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை சிவகங்கை மாவட்டம் கே எம் சுரேந்திரன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் எஸ் கே கண்ணன் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
கடைசி மூன்றே நிமிடம்.
வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்கள் ஊக்கம் மறந்து ஆக்கம ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நாட்டிட காலையில் சிறந்த காலை வீரர்கள் சிறப்பான வீரர்கள் ஆரவாரப்படுவாங்க. சத்குரு மாட்ட மாட்ட வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார்கள். கரிசல் காத்த பூமிக்கு பெருமை சேர்த்தினா ராமநாதபுரம் மாவட்டம் பாரதூர் முருகன் சன்ஸ் அருண் கோபி பிரதர்ஸ் ஏஜிஆர் அவரது காலைக்கு துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்ட மண்ணின் வைந்தர்கள் கடலூர் நகருக்கு அருகாமையில், காரைக்குடி நகருக்கு அருகாமையில் களத்தில் ஐயனார்கள். இப்படித்தான் இருக்கலாம். மாட்ட மாட்ட வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. கைது மார்க்கெட் அஜித் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி கே எம் சுரேந்திரன் அவர்கள் சார்பாக வருகை வருகை வரவேற்கப்படுகிறார்கள்.
வீரர்களை ஊட்டம் அறிந்து ஆட்டம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
லாஸ்ட் பால் கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த ஏபிஜே அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா, அந்த பசும்பொன் ஐயாவின் புகழ் வேண்டிடா சிவகங்கை மாவட்டம் கல்விப்பட்டி இங்கே சம்பளம் அவரது மலை காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. கட்டாயம்பட்டி கருப்பர்குளம் கேக்குதா தம்பியா?
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
மாட்ட விடுங்க, மாட்ட விடுங்க, மாட்ட விடுங்க. தூக்கி விடாதே, தூக்கி விடா வீரர்கள்.
வீரர்கள் தம்பி பஸ் கொண்டு போ, பஸ் கொண்டு போ.
கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் காஞ்சிபுரம் துணையோடு ஹிட்லர் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அப்போ ஆரவாரம் பண்ணப்படாது மாட்டுக்கார். பலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பனங்குடி நாடு பெரிய நாயகியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். கைது மாட்ட மாட்ட விட்டுரு, மாட்ட விட்டுரு, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. பனங்குடி பெரிய நாயகியம்மன்.